ஐயா, உங்களுக்கு இந்த சுரூபம் மாற வேண்டுமானால், சுரூபம் மாற வேண்டுமானால்
ஆனால்
வேண்டுமானால்
நீங்கள் சுடலையிலே பிறக்க வேண்டும்.
பிறக்க வேண்டும்.
சொரூபம் மாற வேண்டுமானால் சுடலையிலே பிறக்க வேண்டும்.
வேண்டுமானால் பிறக்க வேண்டும்.
யாரை சுட்ட சுடலையிலே அடியன் சென்று பிறக்க வேணும்.
பிறக்க வேணும்.
யார் சுட்ட சுடலையிலே அடியன்
அடியன் சென்று பிறக்க வேணும்.
முன்னால் பிரமனை சுட்ட சுடலை முழுது ஞான கரைதனிலே சுடலையிலே பிறந்து வந்தால் சிவ சுடலை மாட சுவாமி என்று கூப்பிடுவார் தெய்வார். ஏ மாமா, உங்களுக்கு இந்த சுரூபம் மாற வேண்டுமானால்
என்ன
வேண்டுமானால் யாரை சுட்ட சுடலிலே பிறந்து வர வேண்டும் பகவானே?
நீங்கள் சுடலையிலே பிறக்க வேண்டும். முன்னால் பிரம்மனை சுட்ட சுடலை முழுதுமையான கரை ஞானகர இடுகாட்டிலே நற்சுடலை களமதிலே பிறந்து வந்தால் உங்கள் சிறுப மாறி பூலோகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் உங்களை சிவ சுடலை மாட சுவாமி என்று கையெடுத்து வணங்குவார்கள்.
சரி, ஆமா, பிறந்து வந்தால்
அப்படி
ஆண்டவன் சிவ சுடலை மாட சுவாமியோடு 21 மாடன்மார்களை பிறவி செய்ய வேண்டும் என்று பகவான் தேவர்களை வரவழைத்தார்.
சரி என்று
வாருமில்லா தெய்வாரே மாடன்மாரை பிறவி செய்ய
மாடன்மாரை பிறவி செய்ய
மாடன்மாரை பிறவி செய்ய
எங்களாலே மாடன்மாரே பிறவி செய்ய கூடாது.
பிறவி செய்ய கூடாது.
வாருமில்லா தெய்வானே மாடன்மாரை பிறவி செய்ய
மாடன்மாரை பிறவி செய்ய பிறவி செய்ய கூடாது.
எங்களாலே மாடன்மாரை பிறவி செய்ய கூடாது.
ஏ கூடுகம்பல் வாழ்மலையில் குரு சுவாமி வர வேணும்.
சாமி வர வேணும்.
சாமி வரவேண்டும்.
குரு சுவாமி தன்னையுமே கூட்டி வந்தார் கையிலே.
கூட்டி வந்தார் கையிலே பொது போட்டு.
வாராய் தேவர்களே, சிவ சுடலை மாட சுவாமியோடு 21 மாடன்மார்களை பிறவி செய்ய உங்களால் முடியுமா
சுவாமி,
எங்களால் முடியாது சுவாமி.
யாரால் முடியும்?
எங்களுக்கெல்லாம் குருசுவாமி ஒருவர் இருக்கிறார். காக்காட்சி மலையிலே கற்பனைக்கு சிம்மாசனத்தில் வீட்டிற்கும் தீர்ந்த நமக்குருக்களை அழைத்து வர வேண்டும்
என்று சொன்ன போது கூடுகம்பன் வாழ்மலையில் வாழ்ந்து வரக்கூடிய குருதவசி ஐயாவை அழைத்து வந்தார்கள்.
அப்படி
வண்ணமான அரணா சொன்னபடி
அன்னமாக சொன்னபடி
வளமையாய் ஒரு வேள்வி நடத்தினார்.
ராமையாய் ஒரு வேள்வி நடத்துவார்.
முன்னடத்தின வேள்வி கோழிக்குள்ளே
நடத்தின வேள்வி கூடிக்குள்ளே
முழுதந்தைவார்கள் கூடி வளர்ப்பாராம். தளதளனையில் எங்குமே நீங்கிட
இலங்கி மினிங்கிட
சடையாமல் சிவன் வந்து சேவிக்க
சடையாமல் சிவன் வந்து சேவிக்க
சேவித்த ஒரு ஆனது தனிலே
சேவித்த ஒரு ஆனது தண்ணீரே
திருமடந்தை ஒருவது தோணுமா.
திருமணத்தை உருவது தோன்றுமாம்.
மண்டலத்து பிரமராக்கு சத்தியம்
மண்டலத்து பிரமராக்கு சக்தியோ
வலது கையில் கபலமோ சூலமோ
கையில் கபலமோ சூலமும்
சூலமுங்கப்பறையும் இறங்கவே சுகமாக பிறந்தாரே தாயாரோ.
சுகமாக பிறந்தாரே தாயாரோ.
பிரம்மசக்தி பிறந்த பொழுதிலே
சக்தி பிறந்த பொழுதிலே
எண்ணமில்லா குரு சுவாமி ஐயா, எண்ணமில்லா குரு
சுவாமி ஐயாவும் சுவாமி ஐயாவும் அப்படி
சுடலை மாட சுவாமியை பிரவேசிக்க வேண்டும் என்று குருதவசி ஐயா வேள்வி நடத்துகின்றார்.
என்று ஆமா.
அந்த வேள்வியிலே மஞ்சனையை கருவுருவாக திரட்டி போட மஞ்சனையாந்து கருவுருவாக திரண்டு 7 சக்திக்கும் இளைய சக்தி ஏந்திளையால் பிரம்மசக்தி அம்மையானவள் வேள்வியிலே பிறவியானாள்.
ஆ திரண்டு
அப்படி
பிரம்மசக்தி அம்மா பிறந்த போது பிரம்மதேவனை வரவழைத்து ஒரு பிரம்மபீடமானது உண்டு பண்ணினார்கள்.
சரி. ஆமா.
அப்படி
பிரம்மபீடத்திலே பிரம்மசக்தி அம்மாவை மாடனுக்கு தாயாக அமர வைத்துவிட்டு சுடலை மாட சுவாமியை பிரவேசிக்க வேண்டும் என்று
என்ன
வேண்டுமென்று
பச்சரிசியும் சர்க்கரையும் இட்டு
சக்கரையும்
வரவரென ஒரு வாய் திரட்டுவார்.
ஒரு வாய் திரட்டுவார்.
உரு கொண்டது கடுகது போலவே
கருகது போலவே
உந்தி மெல்ல கிடந்து துடிக்குமா,
மெல்ல கிடந்து துடிக்குமாம்.
கரு கொண்டது நெல்லிக்காய் போலவே காலம் கையும் முளைத்து வளருமா வளருமா.
காலும் கையும் முளைத்து வளருமா.
கருத்த சட்டையும் குல்லாவும் தொப்பியும்
சட்டையும் குல்லாவும் தொப்பியும்
கண்ட கோடாலி கையிலே தோணுமா, கண்ட கோடாலி கையிலே தோணுமா.
கையிலே தோணுமா கையிலே தோணுமா கையிலே தோணுமா தோணுமா.
கண்ட கோடாரி கையிலே கண்ட கோடாரி கையிலே தோன்றும்
பச்சரிசியும் சர்க்கரையும் கருவுருவாக திரட்டி 21 உருவடித்து அந்த வேள்விக்குழியிலே போட
சரி.
போட
என்னாகுது?
அந்த உருவானது முதலிலே கடுகு போல் துடிக்கிறது.
அதன்
ஆ
ஒரு நெல்லிக்கனி போல் உருவாந்து துடிக்கிறது.
பிறகு
அதாவது ஒரு எலுமிச்சங்கனியாக உருவாந்து திரண்டு
அது ஒரு மாங்காய் வடிவில் அப்படி உருவது வளர்ந்து அப்படி
கண்ணெல்லாம் வட்டில் போலவும் காலு கையெல்லாம் பனந்தடி போல் வளர்ந்து முதல் முதலாக அந்த வேள்விக்குழியிலே யாரு பிறந்து வருகிறார் தெரியுமா?
வளர்ந்து
யார் வளர்ந்து வருகின்றார்?
யாரு?
தோன்றி நின்றார் சுடலையன் மாடனும் சுடலையன் மாடனும் தூய தங்கண வட்டிலும் போலவே
மாடனும் மாடனும்
சுடலையும் மாடனும் மாடனும் துயக்கங்களும் வட்டிலும் போலவே
மாடனும் ஆமையா
போலவே
நின்ற சுடலையும் மாடனும்
அண்ணாமி சுடலையன் மாடனும் சுடலையன் மாடனும் அவன் தம்பி சுடலையன் முண்டனோ.
மாடனும் மாடனும்
அந்த பண்டி மாடன் பல வேஷக்காரனோ பல வேஷக்காரனோ
காரணம்
காரணம்
அரலகன் குழி தோண்டி மாறனோ.
ஆடி மாடன் பல வேஷக்காரனும் பாரழகன் குழி தோண்டி மாடனும் கன்னி மாடன் பல வேஷக்காரனும்
தாமையோ
சிவல பேரு சுடலையன் மாடனோ,
சிவலப்பேரி சுடலையும் மாடனும்
சிறந்த பிள்ளை ஊசி காட்டு மாடனோ,
பிள்ளை ஊசி
காட்டு மாடனும்
ஆக மாடன் 21 பேர்கள்
21 பேர்கள்
அவனிதனில் பிறந்த பொழுதிலே
அவனி தன்னில் பிறந்த
பொழுதிலே
வாரிலே இவர் தன்னை அழைத்திட குருசுவாமி பஞ்சாச்சரமிட்டு ஓதுவாரே. முதல் முதலாக அந்த வேள்வி குழியிலே யாரு பிறக்கிறார் தெரியுமா?
யாரு?
இந்த ரோஷ்மியாபுரம் ரகுநாதபுரம் என்று சொல்லக்கூடிய நன்னகரத்திலே இசக்கியம்மையுடைய திரு ஆலயத்தில் காவல் தெய்வமாக பூஜை வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என் அப்பன் ஆண்டவன் சிவ சுடலை மாட சுவாமி வேள்வியிலே பிறவியானார்.
ஆமா, ஆ
அவரோடு அவன் தம்பி சத்துராதி முண்ட சுவாமி பிறக்கின்றார்.
அப்படி காட்டு மாடன் அருகில போற்றி,
பண்டி மாடன் பரவேசக்காரன், சப்பானி மாடன், சாமுண்டி மாடன்,
மாசான முத்து ஒத்தப்பன மாடன்,
அதாவது ஒத்தப்பன சுடலை, சிவலப்பேரு சுடலை, சிறுமளஞ்சி சுடலை, சுடுகாட்டு மாடன், மையான மாடன், எருதல மாடன்,
அப்படி
சரி,
பல சுருவக்காரன், பல வேஷக்காரன், காட்டு மாடன், இப்படி ஆக மாடன் 21 பேர்கள் வேள்வியிலே பிறந்தார்கள்.
அப்படி ஆமா,
சுடலை மாட சுவாமி வேள்வியிலே பிறந்தால் சும்மா இருப்பாரா?
அதாடி ஓடுகின்றார்.
ஆதாளி பொறுக்க முடியாமல் குருதவசி ஐயா மாடனுடைய பெயரை சொல்லி கரையிலே ஏற்றினார்.
எப்படி எப்படி
பதனுட்ட மகனே சுடலையன் மாடா,
சுடலை மாதா, சுடலை மாதா,
மகனே
பார்வதியாளுட மகனே வருவாய்,
பார்வதி அள்ளுட
மகனே வருவாய், உமையவளானை
உரமுடன் வருவாய் உமையவளானை,
உரமுடன் வருவாய்
உமையவளானை
உள்வலுவானதை யார் அறிவார்கள்?
வருவானது
யாரறிவார்கள்?
அறிவேன் அறிவேன் சுடலையன் மாடா,
அறிவேன் அறிவே சுடலையும்
சுடலை மாதா
அழகுள்ள வீரா வெளியிலே வருவாய்,
அழகுள்ள வீர வெளியிலே
வெளியிலே வருவாய், நீ இருந்தால்
அக்கீனி குழிக்குள்ளே நீ இருந்தால்
நீ குழிக்குள்ள நீ இருந்தால்
யார் அறிவார் உள்ள புதுமைகள்
புதுமைகள் எல்லாம், புதுமைகள் எல்லாம்
ஆரறிவாரும்
பொக்கிஷமுடனே சுடலைய மாடா,
உடனே சுடலையும் ஆடா
முறையுடன் இல்லடா சுடலைய முண்டா,
முறையுடன் இல்லடா சுடலையும் உண்டா
முன்னணி முகமோ பின்னணி கொண்டையோ,
பின்னணி கொண்டையோ பின்னணி கொண்டையோ
முரணி முகமோ
பூட்டிய வாழோ கேடயமுடனே,
கேடயம் உடனே கேடயம் உடனே
முட்டிய வாழோ
தண்டை சிலம்போ புலம்பியலம்ப,
புலம்பியலம்ப
சிலம்பி
புலம்பியலம்ப
தரிகிட்ட தோமன ஆடிய வருவாய்,
ஆடியே வருவாய், ஆடிய வருவாய்.
கோமன ஆடி
கொண்டாடி கொண்டாடி நடந்து
கொண்டாடி ஆடி
கொண்டாடி நடந்து
குணமுள்ள வீரா வெளியிலே வருவார். அரணாருடைய திருமகனானை
அரணாருடைய
திருமகனானை
சிவ சுடலை மாட சுவாமி அக்கனி குழியை விட்டு வெளியில் வந்தாரே.